ஹாய், அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு சேனல் வச்சுருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு, நானூறு, முந்நூறு இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நியூ இயர் பிறக்கிற அன்றைக்கி, அதாவது புது வருஷம் பிறக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் ஒரு சேனல் புதுசாக ஓப்பன் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு அன்றைக்கிலேருந்து நீங்கள் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருங்க. ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, லென்த்து வீடியோவாக இருந்தாலும் சரி, நீங்கள் லென்த்து வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிடைக்கும். ஒரு மூணு நாலு மாதத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக மானிடேஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. வீடியோ நீங்கள் போடுற பொறுத்து இருக்குது. ஏன்னா வந்து எனக்கே வந்து இப்போ தான் தெரியும். எனக்கு அது ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த மானிடேஷன் கிடைச்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த வந்து அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து யூடியூப் சேனல்லேருந்து சம்பாதிக்க முடியுங்க. நான் வந்து அசால்ட்டாக விட்டுட்டேன். ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதம் இந்த மாதிரி நான் வந்து வீடியோ வந்து இடையில போடாமல் விட்டுட்டேங்க. கண்டினியூவாக நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடியோ வந்து நீங்கள் லென்த் வீடியோ போட்டிருக்கணும். ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு நாளைக்கு நாலு மூணு இந்த மாதிரி தொடர்ந்து போட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து மூணு மூணு மாதத்துலேருந்து நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளேயே வந்து கண்டிப்பாக ரீச் ஆயிருங்க. மானிடேஷன் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைப் வரத்துக்கு ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைவ் போனதுக்கப்புறமே ஆயிரம் சப்ஸ்கிரைப் பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் எனக்கு வந்து ஏறிடுச்சுங்க. இப்போ என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் இருக்காங்க. ஆனால் என் சேனல் மானிடேஷன் எனக்கு ஆகலை. காரணம் பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் நான் வீடியோ வந்து நான் போடலை. ஆறு மாதம் ரெண்டு மாதம் அப்படின்னு நான் விட்டுட்டேன். அதனால தான் என் சேனல் இன்னும் மானிடேஷன் ஆகலை. இல்லைன்னா நான் என் நான் வீடியோ போடுறதுக்கு இந்நேரமே என் சேனல் மானிடேஷன் ஆகினேன்னா நானும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பேங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த தவறை செஞ்சிடாதீங்க. சமையல் வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து வெளியில் எங்கேயாச்சும் போய் வீடியோ போகிற மாதிரி இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து அப்லோடு பண்ணிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சமையல் சேனல் தாங்க வச்சுருக்கேன். சமையல் வீடியோ வந்து லென்த்தி வீடியோ நான் போட்டிருக்கேன். அவ்வளோக்கு எனக்கு வந்து இரநூறு நூற்றம்பது இந்த மாதிரி வியூஸ் தான் எனக்கு போகும். ஆனால் நான் வந்து லைவ் போய் தாங்க கண்டி வியூஸ் வந்து லைவ் போகும்போது பார்த்திங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஃபஸ்ட்டு போனதுமே எனக்கு வந்து நான் நிறைய வியூஸ் எனக்கு வர கிடையாது. போக போக தான் எனக்கு வந்து வியூஸ் வந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி வந்து வியூஸ் போச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேனல் வந்து வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் வந்து எனக்கு ஏறிடுச்சு. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து நீங்கள் சமையல் வீடியோ வந்து கொஞ்சம் வந்து தம்ப்நெயிலில் வந்து பார்த்து கரெக்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து வியூஸ் கரெக்டாக போகும். ஏன்னா தம்ப்நெயில் வைக்கிற பொறுத்து தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.